நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் பார்க்கின்ற போது, செம்மணி மனித புதைகுழியும் இதற்குள்ளே வெளிவருகின்ற உடல்கள் தொடர்ச்சியாகவே அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதுவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர், குறிப்பாக கடந்த மாதத்தினுடைய 29ஆம் தேதி அகழ்வு பணிகளின் போது ஒரு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதியின் அருகாமையிலே ஒரு சிறிய எலும்புக்கூடு, அதாவது ஒரு தந்தையோ தாயோ தன்னுடைய மகளையோ அல்லது மகனையோ அணைத்தபடி அந்த எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டிருந்த விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே இப்போது செம்மணி மனித புதைகுழியிலே 105க்கும் அதிகமான மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. 115 வரையிலான மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற நாட்களில், அதாவது 4ஆம் திகதி அளவிலே இந்த GPR என்று சொல்லப்படுகின்ற இந்த நிலத்தை ஊடுருவி ஆய்வு செய்யக்கூடிய இந்த ரேடார் கருவிகளை பயன்படுத்த இருப்பதாகவும் இப்போது அந்த ஆய்வு சார்ந்தவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக ஆய்வுகளை, அதாவது ஆய்வு பணிகள் இடம்பெறுகின்ற இடத்திற்கு சென்று அங்கே பார்வையிட்டிருந்தார். அதன் பின்னர் வெளியே வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, இங்கே மக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுவும் சைவ முறைப்படி அடக்க முறை இல்லை என்றும், அத்தோடு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஆடைகள் இன்றியோ அல்லது இப்படி ஒரு இடத்திலே கும்பலாக இந்த உடல்களை புதைக்கின்ற வழக்கம் சைவ முறைப்படி இல்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த இடத்திலே எல்லோரும் அடித்து கொலை செய்யப்பட்டு ஆடைகளின்றி புதைக்கப்பட்டது போன்றுதான் இருக்கின்றது என்ற அடிப்படையில் சொன்னது மாத்திரமல்லாமல், இந்த விடயத்திலே சர்வதேச விசாரணை என்பது மிக மிக முக்கியமானது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இந்த மனித புதைகுழி விவகாரத்திலே இந்த இடம் மாத்திரமல்லாமல் அங்கே இருக்கின்ற பனைமரத்தின் அடியிலும் அல்லது கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் மேலேதான் இந்த பனைமரம் வைக்கப்பட்டு வளர்ந்திருக்கலாம் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த போராட்ட மக்கள் போராட்ட இயக்கமானது அல்லது மக்கள் போராட்ட முன்னணி அதனுடைய அரசியல் செயற்பாட்டாளராக இருக்கின்ற ராஜீவ்காந்த் அவர்களும் இது தொடர்பாக பேசுகின்ற போது, இந்த செம்மணி மனித புதைகுழியானது, அதாவது சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த நபருடைய, அந்த ராணுவ அதிகாரியினுடைய வாக்குமூலத்திற்கு இணங்க இது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதற்கிணங்கத்தான் இது சட்ட நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த சோமரத்தின ராஜபக்ச என்ன சொல்லியிருக்கிறார் பார்க்கின்ற போது, 1998 99 கால பகுதியிலே அவர் குறிப்பிட்ட விடயம், இந்த செம்மணி பகுதியிலே 400 தொடக்கம் 600 வரையிலான மக்கள், அதாவது பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல ராணுவ அதிகாரிகள் விசாரணைக்கென்று கொண்டு வந்தவர்களை இங்கே கொலை செய்து புதைத்திருக்கின்றார்கள். அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கின்ற அடிப்படையில் அந்த காலத்திலே ஆதாரம் காட்டியிருந்தார். கிட்டத்தட்ட 15 வரையிலான உடல்கள் இந்த செம்மணி பகுதியிலே மீட்கப்பட்டிருந்தது. பின்னர் அகழ்வுகளை மேற்கொள்கின்ற போது உடல் எச்சங்கள் கிடைக்கவில்லை என்ற அடிப்படையிலே இது சந்திரிகா அரசாங்கத்தினால் அப்படியே மூடி மறைக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. பின்னர் இப்போது செம்மணி மனித புதைகுழியிலே இத்தனை உடல்கள், 100க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்ட, உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு விட்டது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இதனை சோமரத்ன ராஜபக்சவுடைய வாக்குமூலத்திற்கு இணங்க அணுக வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த ராஜீவ்காந்த் அவர்களும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு இந்த செம்மணி மனித புதைகுழி சார்ந்து சர்வதேச விசாரணை என்பது மிக மிக முக்கியமானது என்பது சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் மிக விரைவிலே செம்மணி மனித புதைகுழியிலே மீட்கப்பட்ட இந்த சான்று பொருட்கள், அதாவது சான்று பொருட்கள் என்று பார்க்கின்ற போது குழந்தைகளுடைய பொம்மைகள், அத்தோடு பூமாலை, அதாவது ரப்பர் பூமாலைகள், அத்தோடு பாதணிகள், வளையல்கள், எப்படியான பல பொருட்கள், புத்தக பைகள் என்று பல பொருட்கள் இந்த சான்று பொருட்களாக மீட்கப்பட்டிருந்தது. எனவே அந்த சான்று பொருட்களை மக்கள் முன் காட்சிப்படுத்தி இது யாருடையது அல்லது இது சார்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் வழங்கிய வாக்குமூலத்திற்கு அவர்கள் முன் இதனை காட்சிப்படுத்தி இது யாருடையது என்ற அடிப்படையில் அடையாளப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் இப்போது நீதிமன்றத்தினூடாக செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே இது ஒரு மிகச்சிறந்த விடயமாக இருக்கும். எனவே இந்த விடயத்திலே பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கலாம், பலர் கடத்தப்பட்டிருக்கலாம். எல்லோருமே முன்வந்து இதனை வெளிப்படுத்தி நிற்க வேண்டும். அவர்களுடைய ஆடை அல்லது அவர்கள் வைத்திருந்த உடைமைகள் சார்ந்து வெளிப்படுத்துகின்ற போது நிச்சயமாக இதிலும் ஏதும் ஆதாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது கிழக்கிலங்கை அதிர்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது கிழக்கிலே இருக்கும் அம்பாறையிலே தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், பிள்ளையான் மற்றும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இனிய பாரதி போன்றவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவர்களால் நடத்தப்பட்ட முகாம்கள், அவர்களால் நடத்தப்பட்ட வதை முகாம்கள் அல்லது அவர்கள் கொலை செய்து புதைத்தவர்கள் என்ற அடிப்படையிலே இப்போது பல இடங்கள் சோதனையிடப்பட ஆரம்பித்திருக்கிறது. அதிலும் இனிய பாரதி கைது செய்யப்பட்ட பின்னர் இனிய பாரதியுடைய சகாக்கள் நெருங்கியவர்கள் என்ற அடிப்படையிலே அவருடைய அப்போதைய வாகன ஓட்டுநராக இருந்த செழியன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் மட்டக்களப்பினுடைய சந்திவழி பகுதியிலே வைத்து தவசீலன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் சிறையிலே இருக்கின்ற ஜூட் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரமேஷ் கண்ணாவிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டதாம். இதன் அடிப்படையிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த ரமேஷ் கண்ணா என்று சொல்லப்படுகிற ஜூட்டை இந்த அம்பாறையினுடைய திருக்கோவில் பகுதியிலே இருக்கின்ற தம்பிலுவில் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே அமைந்திருக்கின்ற சைவ மயானத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அங்கே இந்த பெக்கோ இயந்திரத்தினுடைய உதவியோடு தோண்டுதல் பணிகள் இடம்பெற்றிருக்கின்றது. இது அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ரிஸ்வான் முன்னிலையிலே தான் இந்த விடயங்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எதற்காக என்று பார்த்தால் இந்த விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞர் அல்லது 18 வயது பாடசாலை மாணவன் சொல்லப்படுகின்ற பார்த்திபன் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில், அத்தோடு உதயகுமார் என்று சொல்லப்படுகின்ற திருக்கோவில் பகுதியினுடைய இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில், அத்தோடு எக்னலிகொடவினுடைய எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட தொடர்பான எதுவும் ஆதாரங்கள் கிடைக்கலாம் என்ற அடிப்படையில், அத்தோடு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரான ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்த ஆதாரங்கள் கிடைக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த தம்புலுவில் சைவ மயானம், இந்து மயானமானது அகழ்ந்தெடுக்கப்பட்டு அங்கே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வுகளுக்கு இந்த ஜூட் ரமேஷ் கண்ணா என்று சொல்லப்படுகிற நபர் அழைத்து செல்லப்பட்டதாகவும் அம்பாறை பகுதியிலிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே இப்போது இந்த பிள்ளையான் குழு சார்ந்த, பிள்ளையான் அந்த காலத்திலே செய்த அநியாயங்கள், அட்டூழியங்கள் சார்ந்த விடயங்கள் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. அது சார்ந்த தீவிர நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்னரும் பார்க்கின்ற போது தாழவட்டுவான் பகுதியில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான வீட்டிலும் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த வீடுதான் இனிய பாரதியினால் தன்னுடைய முகாமாக நடத்தப்பட்டது என்ற அடிப்படையில் அங்கும் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே பிள்ளையான் சார்ந்த பல வாக்குமூலங்கள், பிள்ளையான் சார்ந்தும் இனிய பாரதி சார்ந்தும் இவர்களுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இப்போது கிழக்கிலே தேடுதல் பணிகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் ஒரு வாரங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்த கடற்படை தளபதி, முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த நிசாந்த உலுகந்தனி என்று சொல்லப்படுகின்ற நபருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போது இன்னும் ஒரு மிக முக்கியமான ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. திருகோணமலையிலே இருக்கின்ற இந்த கடற்படை முகாமுக்குள்ளே இரண்டு மிக முக்கியமான பாதாள இந்த வதை முகாம்கள் இருக்கின்றது. தஞ்சன் மற்றும் சன்சைடு என்று சொல்லப்படுகின்ற இரண்டு வதை முகாம்கள் இருக்கின்றதாம். திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கீழே, அதாவது திருகோணமலை கடற்படை முகாம் அமைந்திருக்கின்ற பகுதியிலே நிலத்திற்கு கீழே இந்த இரண்டு வதை முகாம்கள் அல்லது இரண்டு நிலக்கீழ் அறைகள் இருக்கின்றது என்ற வாக்குமூலத்தை இப்போது இந்த முன்னாள் கடற்படை அதிகாரி வழங்கி இருக்கின்றார். இவர் ஏன், எதற்காக இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது, இந்த கேகாலை பகுதியைச் சேர்ந்த சாந்த பண்டார என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் இருக்கின்ற போது இவரிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நடத்திய விசாரணைகளிலே அந்த இளைஞன் திருகோணமலையிலே இருக்கின்ற கடற்படை முகாமிலே தான் கொண்டு போய் வைக்கப்பட்டிருந்ததாகவும், அங்கே இரண்டு இந்த வதை முகாம்கள் அல்லது நிலக்கீழ் அறைகள் இருக்கின்றது, நிலக்கீழ் சிறைகள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயத்தினை முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த சோமதிலக்க திசாநாயக்கவுக்கும் இந்த விடயம் தெரியும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையிலே முன்னாள் கடற்படை தளபதிகள், கிழக்கு மாகாணத்திற்கு கடற்படைக்கு பொறுப்பாக இந்த கட்டளை தளபதிகள், அத்தோடு திருகோணமலை முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் என்று எல்லோருமே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் வலைக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். மிக விரைவிலும் இந்த ஆதாரங்கள் கிடைக்கப் போகின்றது. எனவே கடற்படை தளபதிகளால் கடத்தப்பட்டு 11 தமிழ் இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்த உண்மைகளும் இதிலே வெளிவரலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்தானது இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையிலே இந்த ஐக்கிய ராச்சியத்தினுடைய பிரித்தானியாவுடைய இணை அனுசரணை நாடுகளும் பிரித்தானியாவும் சேர்ந்து ஒரு புதியதொரு தீர்மானம், இலங்கை தொடர்பிலே புதிய தீர்மானத்தை கொண்டு வரப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இப்படி நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட 2012 தொடக்கம் இப்போது வரையிலே இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்ட பாடாக இல்லை. கொண்டு வருவார்கள், அது தங்கள் நலன் சார்ந்து அப்படியே கடந்து போகும் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இப்போது பிரித்தானியாவும் இணை அனுசரணை நாடுகளாக இருக்கின்ற கனடா மற்றும் மாலாவி மற்றும் வட மசிதோனியா போன்ற நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து இலங்கை சார்ந்து புதியதொரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இதற்கு முற்பட்ட காலத்திலே குறிப்பாக 51/1 தீர்மானம், 46/1 தீர்மானம் என்று இவை அத்தனையும் இலங்கை அரசாங்கம், இப்போதைய அரசாங்கமும் சரி, இதற்கு முன்னர் இருந்த ரணில் அரசாங்கமும் சரி, அதற்கு முன்னர் இருந்த கோட்டாபய அரசாங்கமும் சரி, அதற்கு முன்னர் இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் சரி, அதற்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்சவும் சரி, இந்த விடயங்கள் அத்தனையையும் அவர்கள் நிராகரித்திருந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போதைய அரசாங்கம் கூட இந்த 51/1 தீர்மானத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் மறுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதாவது உள்ளக பொறிமுறைக்குள்ளே, அதுவும் இந்த சர்வதேச விசாரணை என்ற நாட்டிற்குள்ளே சர்வதேசத்தினுடைய விசாரணை என்ற விடயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றாகவே தொடர்ச்சியாக இருக்கின்ற போது இப்போது இந்த பிரித்தானியா உட்பட ஏனைய இணை அனுசரணை நாடுகள் அத்தனையும் இணைந்து புதியதொரு தீர்மானத்தை கொண்டு வருவார்கள், கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது பிமல் ரத்நாயக் அவர்களுடைய கருத்தானது இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலானது கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்குத்தான் கொண்டு வரப்பட்டது, நடத்தப்பட்டது என்ற அடிப்படையில் இப்போது விசாரணைகள் முடுக்கி விடப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான வேலைப்பாடுதான் இந்த இனவாத செயற்பாடும் என்ற அடிப்படையிலே இப்போது பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்கள் மீதான இனத்துவேசத்தை காட்டியிருந்தார். அதன் பின்னர் தமிழ் இஸ்லாமியர்கள் மீதான இனத்துவேசம் காட்டப்பட்டது. எனவே இனத்துவேசம் என்ற விடயத்தை வைத்துக் கொண்டு, இனவாதம் என்ற விடயத்தை வைத்துக் கொண்டுதான் ஆட்சி அமைத்திருந்தார்கள். இனி அது நடக்காது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு 83ஆம் ஆண்டு கலவரத்தின் போது ஒரு தலைமுறையை இழந்திருந்தோம். அது 2009 வரை நீடித்தது. 2009 ஒரு தலைமுறையை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இவை அத்தனைக்கும் காரணம் இனவாத பேச்சுக்களும் இனவாத கருத்துக்களும் தான். இனி அது நடைபெறாது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக இப்போது அது கோட்டாபய ராஜபக்சவுக்காகத்தான் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் இப்போது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே எல்லோரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவும் சரி, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் சரி, மிக தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு சட்டமாதிபர் திணைக்களமும் தீவிர நடவடிக்கைகளை இப்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இப்போது இலங்கையிலே இருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபைக்கு அழுத்தம், இலங்கை சார்ந்து அழுத்தம் கொடுக்கின்ற வகையிலே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஏனைய தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள், அதோடு பொது அமைப்புகள் என்று எல்லோருமே இணைந்து இந்த தமிழ் தேசிய பேரவை என்ற அடிப்படையிலே கையொப்பமிடப்பட்ட கடிதம் ஒன்றை மீண்டும் அனுப்புவதற்கு அவர்கள் தயாராகி வந்திருந்தார்கள். அதிலும் தமிழரசு கட்சிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ளவில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரு நாட்களுக்கு முன்னர் தமிழரசு கட்சிக்கும் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது கொழும்பிலே. அதிலே தமிழரசு கட்சி சார்ந்து சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், சத்தியலிங்கம் அவர்களும், அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே கஜேந்திரகுமார் அவர்கள், அதோடு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், காண்டீபன் அவர்கள் என்று எல்லோருமே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே இந்த கடிதத்திலே தமிழரசு கட்சி கையொப்பம் இடலாம் என்பதை இப்போது ஊடகங்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த தமிழ் கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமையை கொண்டு வர முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. காரணம், நீ பெரியவனா நான் பெரியவனா, சிலர் ஒன்றாக ஒரு குழுவை உருவாக்கினால் அதற்குள்ளே நான் ஏன் வர வேண்டும், இவனுக்கு கீழே என்ற ஒரு அடிப்படையிலும், அவர்கள் உருவாக்கினால் இவர்கள் என்று பெரும் இழுபறியிலே இருக்கின்றார்கள். இதில் யாரும் மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகின்றார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அத்தனையும் கடந்து மக்கள் நலன் சார்ந்து கட்சிகள் செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். எனவே இப்போதைய காலகட்டத்திலே தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைவு அல்லது ஒன்றிணைவு என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகவே தான் காணப்படுகின்றது. இதற்கு காரணம் தென்னிலங்கை கட்சிகளுடைய தீவிர வளர்ச்சி. தீவிர வளர்ச்சி என்பதை விட அதிதீவிர வளர்ச்சி என்பது எங்களுடைய பகுதியிலே இப்போது மிக பெரும் அளவிலே இருக்கின்றது. எனவே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்காவிட்டால் அல்லது ஒன்றிணைந்து செயற்படாவிட்டால் நிச்சயமாக, அதாவது தந்தை செல்வா சொல்வதை போன்று, சொன்னதை போன்று, அதாவது சில குறிப்புகள் இருக்கின்றது, தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும், இனி வரும் காலத்திலே கடவுளால் கூட தமிழர்களை காப்பாற்ற முடியாத நிலை வரப்போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த இணைவு சாத்தியப்படுமா என்பதை. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.